செல்வா,
ஆ எம்மா, இங்க எப்படிமா வந்தா?
பஸ்ல வந்தே என்ன கேள்வி இது?
செல்வா, என்ன வக்கீசு, அம்மா வந்திருக்காவ வாங்கன்னு கூப்பிடாம எப்படி வந்தான்னு கேக்கா? இவ வந்தாலே இங்க பெரிய பிரச்சனை தமிழ நடக்கும், வரமாட்டான்னு நினைச்சேன்.
ஏ செல்வா,
என்னம்மா?
அம்மா கஷ்டப்பட்டு அங்க இருந்து வந்திருக்கேன், ஒரு வார்த்தை வாங்காமனு கூப்பிடுதியல.
ஆ வாங்க வாங்கம்மா. நீ எப்பவும் பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு எனக்கு போன் அடிப்பால, அடிக்காமலே இன்னைக்கு வந்துட்டியேன்னு பார்த்தேன். அதான் எப்படிம்மா வந்தான்னு கேட்டேன்.
நானும் நான் வந்தது உனக்கு பிடிக்கலையேன்னு நினைச்சேன். அண்ணன் கூட்டிட்டு வந்தான், அவன் வீட்ல தானே இருக்கான்.
அப்படியா, சரிம்மா. எனக்கு தெரியாது, அவன் இங்க வரையில, வந்தாதான் வீட்டுல இருக்கான்னு தெரியும். நான் வேலைக்கு எங்கேயாவது போயிருப்பானு நினைச்சேன்.
சரி சரி, ஆ சரி மக்கா.
உள்ள வாங்கம்மா.
எப்படி செல்வா, உங்க அம்மையை கூட்டிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணியாச்சா?
ஐனி, இதெல்லாம் உங்க வேலை தானே?
ஆமா மாதிரி, உங்க அம்மா இல்லனா நல்லா இடம் இருக்கும். உங்க வீட்டு சைடுல இருந்து ஒருத்தர் வரல, உமா வீட்ல இருந்து எல்லாரும் படம் எடுத்துட்டு வந்திருக்காவல்ல, அதான் நான் கூப்பிட்டேன் மாமியார.
ஏக்க, பிரச்சனை அவன் தெரிஞ்சும் யாங்க கூப்பிட்டிய?
ஒரு பிரச்சனையும் ஆகாது, எல்லாம் அனுசரிச்சு போக வேண்டாமா? அவ சொல்லிக்கலாம் ஆடாத. நீ ஆம்பளை, நீ சொல்லியது கட்டுப்பட்டு அவ நடக்கணும். முக்கியமா சொல்ல போனா உங்க வீட்டு சைடுல இருந்தா எல்லாரும் வரணும். அவ அவிய வீட்டுக்காரவில கூட்டிட்டு ஆடிக்கிட்டு இருக்கா, நீ அந்த ஆட்டத்துக்கு துணை ஆட்டம் ஆடிட்டு இருக்கா.
சும்மா இருங்க மைனியா, நீங்க சொல்லியதெல்லாம் எனக்கு புரியதான் செய்வு. கடைசியில அடியும் உதவி வாங்கியது யாரு?
நீ என்னத்துக்கு அவளுக்கு அடிக்கிறதுக்கு இடம் கொடுக்கா? உங்க அண்ணன் மாதிரி தைரியமா இரு. நாமள அவரை கை வச்சிட முடியுமா? லேசா முறைச்சாலே அப்படி அடி வாங்குவேன் நாமளா. நீ இப்படி அடிக்கிறது கூட்டிட்டு மாதிரி கடைசியில நீ அடிக்காம மிதிக்காம சொல்லிட்டு ஆய வேண்டியது.
சரி மைனியா, நான் பாத்துக்கிட்டேன். வர்க்கீஸ் வா, உள்ள போவோம். ஆ சரி செல்வா.
Plan success. எங்க மாமியார்ட்ட நல்ல பேர் எடுத்தாச்சு. அதுவும் இல்லாம இப்ப உமாளுக்கு ஆப்பு. அவ ஃப்ரீயா ஒண்ணுமே செய்ய முடியாது, எல்லாத்துக்கும் மாமியாருக்கு பயந்துட்டு நிப்பா. ஜோலி ஜோலி. ஏம்மா யாரு இது? கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ஏக்க, ஏ வசந்தி, நீயா? நானே தான். யாரோ நினைச்சிட்டீங்களோ? ஆமா, முழுசா இப்படி இறங்கிட்டா. பச்சை கலர் சிங்குச்சானி எல்லாம் பச்சையெல்லாம் இருக்குது. நீங்க மட்டும் என்ன நீல கலர் சிங்குச்சானி வந்திருக்கீங்களா? சரி, நானும் கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி தானே ஆகணும். மாத்தல, அந்த பிளவுஸ் கலராவது வேற போட்டிருக்கலாம்லாமா? அதையும் பச்சையே போட்டிருக்க. இதுதாங்க இப்போ உள்ள ட்ரெண்ட். ஃபேஷனுக்கு ஏத்தபடி போடண்டாமா? அத அப்படி போட்டிருக்கேன் பாருங்க, எல்லாமே பச்சை. தெரியுது தெரியுது. ஏன் வெளியே நின்னுட்டு இருக்கா? வானுங்க உள்ள. இப்பதான் வந்தேன். எங்க மாமியார் வீட்ல இருந்து வந்தாவளா, அதனால அவையில அப்படியே கூட்டிட்டு வந்தேன். எங்க வீட்டுக்காரர் தான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவையில கூட்டிட்டு வந்தாரு. அப்படியே மாமியார் வந்துட்டாவளா? வரவே மாட்டாவ. என்ன நீ வந்தாவ? உமா கூப்பிட்டாளோ? உமால ஒண்ணும் கூப்பிடல. செல்வா ஏதோ பியாருக்கு கூப்பிட்டிருப்பான் போல. அவன் கூப்பிட்டதுல எங்க மாமியார் வரல, நான் கூப்பிட்டேன், அதனால வந்திருக்காவ. பரவாயில்ல பரவாயில்ல, நீ கூப்பிட்டதுக்காக வந்தாவல. நீ ஏன் சரியா வீட்ட பேச மாட்டியா? அவ வரது உனக்கே பிடிக்காது. என்ன நீ கூப்பிட்டா? என்ன எங்க வீட்டுக்கு வந்திருக்காவ? உமா வீட்டுக்கு வந்துட்டு ராத்திரி ராத்திரியே போக போறவ. எனக்கு என்ன இதுல?
எங்க வீட்ல வந்திருந்து எங்க வீட்டுக்கார்ட்ட ஏதாவது போட்டு கொடுத்து ஏதாவது வச்சாதான் எனக்கு பிடிக்காது. இங்க வந்தா நம்மளுக்கு என்ன? மாறி என்னத்துக்கு நீ கூப்பிடியாமா? உனக்கு நான் மட்டும் ஒரு நியாயம், அவளுக்கு நான் ஒரு நியாயம். பரவாயில்ல, நல்ல அக்கா கிடைச்சிருக்கா உமாளுக்கு. Thank you. நான் உள்ள போறேன், வாங்க. சரி, எப்படிதான் இப்படி மனசு வருமாமா? உள்ள இருந்துகிட்டே குண்டாமண்டி வேலையை பாக்காய்வா. உமாளுக்கு இவ வரது பிடிக்காதுன்னு இவளுக்கு தெரியும். தெரிஞ்சு அவள என்னத்துக்கு இவ கூப்பிடணும்? வேண்டாத்த வேலையை தானே இவ பார்த்துட்டுடக்கா. இன்னைக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போதோ கடவுளே. யார் இது? எடி என்ன சொன்ன? ஆ, ஒண்ணும் இல்லம்மா. சொல்லிட்டு என்னத்துக்கு சொன்ன? என்னத்தையும் அலர்னா காதுகிட்ட வந்து? இல்லம்மா, நீங்க கடவுளேன்னு சொன்னீல, அதான் அஜித்னு சொன்னேன். யாருக்கு அது? எந்த பையன் அவன்? ஏதோ பையனுக்கு பேரெல்லாம் சொல்லிட்டு கிடக்கா. தொலிய பிச்சு போடுவேன். பள்ளையிடத்தை முடிச்சதா முடிச்ச வாய் அதிகமாயிட்டு கொழுப்பு ஓவர் ஆயிட்டு. வாயக்க பேரெல்லாம் சொல்லிட்டு கிடக்கா. ஐயோ கடவுளே, எங்க அம்மா ஒரு நாட்டு நடப்பு தெரியாம இருக்காளே. அஜித்னு சொன்னதுக்கு ஏதோ பையன் நினைச்சிட்டா. நடிகரை சொல்லின்னு கூட தெரியல. இப்படி ஒரு அம்மையை கொடுத்ததுக்கு thanks கடவுளே. ஐயோ கடவுளேன்னு சொன்னா எனக்கே அடுத்து அஜித்ல வருது. பேசாம உள்ள போயிருவோம். ஏ ராணியக்கா மிந்திய வந்துட்டீங்களா? ஆமா லட்சுமி, ஒரு நாலு மணிக்கு வந்து சப்பாத்தி எல்லாம் உருட்டிட்டு இருந்தோம். நீ தான் மத்தியானத்தோட கிளம்பிட்டா. எங்க மாடு பத்தவே ஆளா இருந்துலாக்க.
லட்சுமி அக்கா, இது என்னது துணியெல்லாம் புதுசா இருக்குவே? ஒரே கலர் கலரா தான் போடுவல. முத்துப்பாண்டி என்னை புதுசு புதுசா வாங்கி தராப்ல. இந்த கலர்லாம் பார்த்ததே இல்லையே நீங்க போட்டு.
ஆமா நல்லா இருக்குவே. நல்லா இருக்காக்கா, நன்றிக்கா. ஏ சின்ன பொண்ணு, நீ மட்டும் தான் கலர் கலரா போடுவியா, நாங்க போடக்கூடாதோ? நான் எப்பவுமே ஆரஞ்சு கலர்ல தான் சுத்தணுமா? சரி நம்மளும் போடுவோம்னு தான் போட்டேன்.
சரிக்கா, நல்லா தான் இருக்கு, போட்டுடுங்க. எது எடுத்தாலும் பளிச்சுன்னு போடியது.
ஆமா, உன் ஃப்ரெண்ட் மட்டும் பச்சை கலர் சிங்குச்சான் வந்திருக்கா பாரு. அதெல்லாம் உனக்கு கண்ணு தெரியாதே.
நான் ஏதாவது சொல்லிருவேனுங்க, ஆள் அங்கே நிக்குவுக்க.
அவ பெரியம்மா கறிலா பிள்ளைக்கு அதான் அங்க நிப்பாளா இருக்கும்.
பிள்ளைக்கு அப்பாயே இங்க நிக்காவ.
எங்க சின்ன பொண்ணு?
இங்க இருங்க. ஏம்மா என்ன திடீர்னு என் பக்கம் எல்லாரும் திரும்புறிய?
நீ செல்வா இங்கேயே நிக்கா, அணக்கல்லாம நின்னுட்டு இருக்கத பாரு. நான் வெளிய எங்கேயாவது நிக்கியோன்னு நினைச்சேன். முன்னாடி போ செல்வா, பிள்ளைகிட்ட போய் நில்லு. ஆமா, ஏன் மாமா இங்கேயே நிக்கிறிய? ஏடி முந்திரி கொட்டை, நாங்க பேசிட்டு இருக்கோம்ல பெரியவிய, உனக்கு என்ன இடையில வந்து பேசி? பெரிய ஆள் மாதிரி பேசாதனே, நாங்க கேட்டுக்கிடுவோம் உன்கிட்ட. ஆயிரத்தெட்டு தெரிஞ்சவ மாதிரி வாய் பேசுவா. ஹம், போங்கமே, நீ தூர பாட்டி.
ஏ ராணி அக்கா, அவளும் பெரிய பிள்ளை தானேக்கா. இன்னும் ரெண்டு வருஷத்துல அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவளும் இனி ஒரு குடும்ப தலைவி ஆவா.
எத்தே பெரிய பிள்ளைன்னு சொன்னது வர கரெக்ட் தான். அதுக்கு பிறகு என்ன சொல்லுவிய?
ஏமாக்கா கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டியோ?
அதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷம் ஆகும், நீங்க சும்மா இருங்க. ஆமா, இவளை கேட்டு தானே எல்லாரும் செய்யவே. அடுத்த வருஷமே பிடிச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கேன். இந்த வாய்க்குலாம் உன்னைய வீட்ல வச்சு சமாளிக்க முடியாதுமா என்னால?
ஏக்க
என்ன செல்வா,
ஒரு மாமாங்கிறதுல அவ கேட்டுட்டாக்கா அதுல என்ன தப்பு இருக்குது? நீங்க எல்லாம் கேட்டோன்னு அவளும் கேக்கா. நானே ஒண்ணும் நினைக்கல, நீங்க ஏன் அவளை போட்டு ஏசிட்டு எடுக்கிறிய?
கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கணும்ல மக்கா. எல்லா இடமும் இப்படி போய் பேசிட்டு இருக்க கூடாதுல பெரிய ஆள் மாதிரி. சரிம்மா, நான் எதுவும் பேசல, மன்னிச்சிடுங்க. அமைதியா நில்லு. ச்சே, எப்பவுமே என்னை ஒரு மாதிரி நோஸ் கட் பண்ணி விட்டுட்டே இருக்க வந்தம்மா. நான் இங்க வந்திருக்கே கூடாது. செல்வா நீ போ செல்வா, அங்க போய் நில்லு.
ஏக்க வேண்டாங்க, சும்மா இருங்க. ராணி அக்கா, நானும் சொல்லி பார்த்துட்டு அவனுக்கு பிடிக்கல, விட்டுருங்க.
சரிப்பா, இனி உங்க இஷ்டம். சந்தியாக்கா. ஆ என்ன குமாரி? வருத்தப்படாதக்கா, எல்லாரும் முன்னாடி வச்சுட்டு ஆசியாவட்டி என்ன இருந்தாலும் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கேன், ஒரு இது சொல்லதுக்கு எனக்கு உரிமை கிடையாதா? கஷ்டமா இருக்கு பூமாரி. இப்ப நான் என்ன பள்ளியிடத்துக்கு போற பிள்ளையா? சின்ன பிள்ளை மாதிரி என்கிட்ட இருந்து சொல்லிட்டு கிடக்கிறதுக்கு. சரிக்கா, விடு விடு, அம்மா தானே சொன்னாவ, பெருசுபடுத்தாத. பூமாரி என்னதான் ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா? ஒண்ணும் சொல்லல, போங்க.
அந்த பயலுக்கு கேக் வெட்ட பரவ இவிய கிடந்து சண்டை போட்டு கிடக்காவ. சந்தியா, இப்படி நீ அழாத.
ஆ சரி தே. என்ன பெரிய கேக்கா இருக்குது, வினேஷோட பெருசா இருக்குல்ல. நான் தான் அஞ்சு கிலோ வாங்கிட்டு வர சொன்னேன். சந்தியாலோ ஓ அங்க வர கேட்டுட்டு ஓகே ஓகே. ஏ செல்வா, என்ன அங்க போய் நிக்க? அங்க வா. அவியிலே வர இஷ்டம் இல்லாம அங்க நிக்காவ. இதுக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியலம்மா. நாலு முடிய பிடிச்சு ஆஞ்சு உடனும் போல இருக்குது. மாமியார கூட்டிட்டு வந்தது இல்லாம இப்போ ஒரு பிரச்சனை பண்ணதுக்காண்டியே அலைவு. எக்க உங்களுக்கு இப்ப என்ன செய்வு? இல்ல பிள்ளை பிறந்த நாளைக்கு அவன் அங்க நிக்கானேன்னு பார்த்தேன். முதல்ல பிள்ளைக்கு பெரிய பைய கூட்டிட்டு வாங்க, அதுக்கு வக்கு கிடையாது. இங்க வந்து ஏன் புருஷனை அங்க நில்லு இங்க நில்லு, ஏன் அவன் ஃப்ரெண்டு கூட தானே அதுல நின்னுட்டு இருக்காவ? அப்ப நீ தான் அங்க போய் நிக்க சொன்னியா? நீங்க எல்லாம் வரிசையா குடும்பமா நிக்கிறீங்க, அவன் மட்டும் அங்க ஓரமா போய் நின்னுட்டு இருக்கா.
உடங்கிட்டாவளா? ஏமா வாயை முடிக்கிட்டு அமைதியா நின்னுக்கிடுங்க.
சரி மக்கா, நான் ஒண்ணுமே பேசல. நீ அவிய சொல்லி இதெல்லாம் கேட்டு அப்படியே வீட்டோட பிள்ளையாவே இரு. இது யாருங்க கூட்டிட்டு வர சொன்னது? இந்த நாலு மணி பண்ணிய வேலை குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கணும் தானே இப்படி பண்ணுது. கொஞ்சம் சந்தோஷமா இருக்க முடியுமா? எத்தே யாரும் என்னைய கூப்பிடாண்டாமா, நான் யாருக்கும் அத்தை கிடையாது. காட்சிகள் சூப்பரா போயிட்டு இருக்குதே. நீங்க கேக்குறீங்களோ இல்லைன்னா கேட்காம போறீங்களோ, இப்படி ஒரு இடத்துல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதுங்க. நாங்க சந்தோஷமா பிள்ளைக்கு பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கோம். அமைதியா நின்னு பிள்ளைய வாழ்த்திட்டு போங்க. அங்க நிக்காம இங்க நிக்காமன்னு சொல்லி நீங்களே உசுப்பேத்தி விடியது. ஆ நீ வெட்டு போன வெட்டு. உமா நீ அவிய சொல்லி இதெல்லாம் பெருசுபடுத்தாத. எப்பவும் அவிய இப்படிதானே பேசுவவ. நீ இந்த நேரம் இப்படி கோபப்படாம சிரிச்சுட்டே இரு. ஐயோ நம்ம நினைச்சதுன்னு நடக்கலையே அந்தல மூஞ்சிக்கிட்டு போவா. இந்த வசந்தி பண்ணிய வேலைதான். சிரிச்சுட்டே ஒண்ணு நடக்காத மாதிரி இருட்டி. பிள்ளை கூட சேர்ந்து கேக்க வெட்டு. ஆ சரிம்மா, மக்களே கேக்க வெட்டு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday, happy birthday to you. May God bless you dear, may God bless you dear, may God bless you dear. Happy birthday to you.
Happy long life to dear, happy long life to dear, happy long life to dear, happy birthday to you. Happy birthday மக்கா.
ஏ உமா, எல்லாருக்கும் எடுத்து கொடு. எங்களுக்கு தெரியுங்க, கொடுக்கும். ரொம்ப தாவி வீட்ல இருந்து வந்தோடனே ஓவரா சீன் போடியா. இதெல்லாம் பேசியே விடக்கூடாது, உடனே நோஸ் கட் பண்ணி அனுப்பி விட்டுறணும்.
இரு இரு, தருவாவ தம்பி வெட்டி தருவான். எனக்கு பெரிய பீஸ் வேணும். ஆ தருவா உமக்கா. மோனுக்குட்டி இந்த சாப்பிடு. ரொம்ப பிள்ளைக்கு கொடுக்காத உமா, போதும்.
ஆமா, நிறைய கிரீம் இருக்கும்ல.
ஆ சரிப்பா, போதும், அம்மா சாப்பிட்டுக்கிடியே. வேண்டாம் மக்களே, நிறைய கிரீம் சாப்பிட்டா பிள்ளைக்கு சளி பிடிக்கும்ல. வேண்டாம், நாளைக்கு சாப்பிடுவோன்னு. பிள்ளைய சாப்பிட விடாம மாதிரி என்னத்துக்கு வாங்கணும் கேக்கு? ஒரு நாள் தின்னா ஒண்ணும் செய்யாது. பிள்ளைய பாக்க வச்சுட்டு மாதிரி வேற எல்லாரும் சாப்பிட்டே செய்யணும். அறிவில்லாம பேசும்.
வினேஷ்மா.
மருமோன அவனுக்கு சொத்தோல கேக் ஊட்டி விடுங்க.
ஆ சரி மாமா.
ம், மாமா நான் சொன்ன உடனே கேட்டுருவான்.
ஏம்மா அமைதியா இருமா.
இல்லனா வந்து ஒண்ணுமே பேசப்படாதல்ல உங்க வீட்ல.
பேசுறதெல்லாம் சண்டைக்கலாம வழிவகுக்கு. நல்ல காரியத்தை பேசு. பிள்ளைகள கூட சந்தோஷமா இருந்து விளையாடி யார் வேண்டாம்னு சொன்னா? தேவையில்லாம போட்டு குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிட்டு இருக்காத.
ஆமா, நான் மட்டும் தான் குழப்பத்தை உண்டாக்கி, வேற வந்தவ எல்லாரும் நல்லா தானே இருக்காவ. மைனியோ இல்ல அவில என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லு.
ஏம்மா கூப்பிடியாவெல்லாம் என்னன்னு கேளு. எதுக்கு எதுக்கு இருந்துகிட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லுன்னா நான் என்னன்னு சொல்ல?
மாதிரி நீ மட்டும் ஒரு மாதிரி பேசாம தானே? மாதிரி என்னைய மட்டும் பேச பேசுங்க. உனக்கு மேல அவியலுக்கு எனக்கு முக்கியத்துவமா போயிட்டாவ.
சரியா இருக்கு விடே. பிள்ளைக்கு கேக்க சத்தெல்லாம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். நமக்குள்ளே சாப்பிடு. ஆ சரி போனேன்.
எம்மா ஆ அவிய கூட எல்லாம் பேசாதம, கூப்பிடாத மைனி மைனின்னு. ஆ இன்னும் வேற யாருக்கெல்லாம் கேக் கிடைக்கல? எடி சின்ன பொண்ணா கொடு.
ஏக்கா எனக்கு வேண்டாம்.
ஏன்டி?
ஏக்கா இப்ப சாப்பிடணும்லாக்க இந்த கேக் வள தின்னா அது திங்க முடியாதுக்கா, ஒரு மாதிரி தெவிட்ட ஆரம்பிச்சிடும். மாதிரி சாப்பாடு ரொம்ப இறங்காது. அதான் இது வேண்டாம், அதை சாப்பிட்டுக்கிட்டே.
நல்ல பிளான் போடியாடி. வர்க்கீஸ் பாத்துக்கோ பொண்டாட்டிய.
அவ எப்பவுமே இப்படிதானேக்கா, வித்தியாசமா நடந்துகிட்டாதான் ஆச்சரியப்படணும். இதெல்லாம் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
அதானே.
ஏ காட்டன் கேண்டி.
காட்டன் கேண்டியா? ஏன் சர்மி ஏன் சிரிக்காம என்ன சொல்லியா? எனக்கு புரிஞ்சு. ஏ மக்கா சொல்லுங்களா.
சர்மி சொல்லாத.
பாவத்தை கேக்காவல்ல. என்னதுடி அது சொல்லிட்டு சிரிங்க? ஏத்தே காட்டன் கேண்டின்னு ஒரு ஐஸ்கிரீம் உண்டு, அது இந்த கலர்ல தான் இருக்குமா, அதுக்கு சொல்லியாவ. அப்படியே ஐஸ்கிரீம்னா சொன்னா சரி சரி பரவாயில்ல. சில நேரம் என்னத்தெல்லாமோ வளருவா. கத்திரிக்காம்பா, கட்டெரும்பும்பா, தாய் கிழவிம்பா, ஆரஞ்சு பழமுட்டம்பா, எம்மா என்னென்ன பியாரு. கடைசியில ஏதோ கேண்டி டூண்டின்னு வச்சிருக்கா. ஆனா எங்க அம்மைய மாதிரி இப்படி பொறுத்து போற ஆள பார்த்ததே இல்லம்மா. அவ எங்க செல்ல பிள்ளைலாமா, அவ என்ன சொன்னாலும் ஏதாவது சண்டை போடவே மாதிரி அதுக்கு பிறகு சும்மா இருப்பேன். சின்ன பொண்ணு சொல்லியதெல்லாம் சீரியஸா எடுக்கவே கூடாது.
ஆமாமா நீங்க தானே சின்ன பொண்ணு ஏதாவது சொன்னா கோவம் பட மாட்டாவளா? ஆள பாரு என்ன கோவம் வரும். வா இங்க இருந்து வடக்கால போயிருமே.
ஏட்டே இப்ப உங்களுக்கு கேக் வேணுமா வேண்டாமா?
வேண்டாமாக்கா, ஆனா கொண்டா எப்பமா அது சாப்பிடணும்னு தோணும்போது லேசா சாப்பிட்டுக்கிடி. ஒரு டப்பால போட்டு அடைச்ச வட்ட வாங்கிட்டு போவோம்.
ஏட்டி அதுக்கு அவ தருவாங்க, நிறைய இருக்குது. எம்மா இன்னும் ஒரு அடுக்கு தான் இருக்குது. ரெண்டு அடுக்கு கேக் வெட்டியாச்சு. ஒரு அடுக்குனால அது தானே பெருசு, மேல ரெண்டு அடுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்னது தானே. நல்ல கதையா இருக்குமே. இருக்கிறதுல உங்களுக்கா தரணும். அவிய வீட்ல இருந்து எல்லாம் வந்திருக்காவ, அவங்களுக்கு கொடுத்து விடாண்டாமா?
ஆளப்பறான்.
ஆமா ஏம்மா, போய் கேட்க கூடாது, நான் கேக் வேணும்னு. நான் கேட்க மாட்டேன் அப்படி சொன்னேன். எப்படியும் மீதி வந்தா தருவாள்ல, அவியெல்லாம் தந்தா வாங்கிடணும். நீங்களா போயிட்டு கேக்குதாங்கன்னு கேட்க கூடாது. ஏட்டி மாதிரி அப்பாக்கு வேணும்ல, அப்பா வந்தா உண்டு. அவ ஏன் வரல? அவ வேலைக்கு போயிட்டு எட்டு தினட்டி வருவாவ. இவ ஒருத்தி
ஏக்க கேளுங்க தருவா.
கேட்கண்டாமா, கேட்காமலே அவ தருவா. சரி பாப்போம். பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பா. ஆமா பெரிய ஃப்ரெண்டு தான். உங்களுக்கு அப்படி இல்லன்னு பொறாமையா இருக்கா? எனக்கு எதுக்கு பொறாம? எனக்கு காலேஜ்ல ஃப்ரெண்ட் மாதிரி இருக்காவ, அது எனக்கு போதும். என்னங்க உங்க கேக்கு?
Thank you.
சரி நம்ம சாப்பிடுவோம். எல்லாருக்கும் கேக் கிடைச்சிச்சா? ஆ கிடைச்சிச்சுமா. சாரிக்கா, அங்க பாத்துக்கிட்டு இங்க உங்ககிட்ட வரைய முடியல. சந்தியா தான் எல்லாருக்கும் கொண்டு எடுத்து கொடுத்திருக்கா. ஐய பரவாயில்ல தே.
எத்தே அவளை இப்படி நீங்க எடுத்து கொடுத்தா இன்னொரு பீஸ் கொடுப்பீன்ட்டு தான் அவ எடுத்து கொடுத்தது.
அப்படியே மக்கா?
இந்த லட்சுமியை தேவரு.
இல்ல தே, அவ ஒரு லூசாவ சொல்லி எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறியா? அப்படியாங்கறிய? மக்கா இன்னொன்னு தரட்டா? ஐயோ சும்மா சொல்லி, எனக்கெல்லாம் வேண்டாம். ஏன்டி உனக்கு இனி நோண்டாம இருக்க முடியாது. எடி சண்டை போடாதீங்க. அதே முதல்ல அவட்ட சொல்லுங்க.
ஆமா உமா, நாலு முடி எங்க?
வீட்டுக்கு போயிருக்குது. அத்தானு கொண்டு கேக் கொடுக்கணுமா? சிவனேச வீட்ல தான் இருக்கானோ? ஆமாக்க, ஒரு பெரிய பகாரின் தானே. இதுல வந்து நின்னா என்ன, அதுல இருக்க வீட்ல இருந்து இங்க வந்து பெரிய கௌரவம் பாக்குதுக்கு. இங்க வந்து தம்பி வீட்ல நிக்கிறதுக்கு என்ன கொண்டு கொடுக்கணுமா? எல்லாம் சாப்பிடறதுக்கும் வர மாட்டாவளாம், கொண்டு கொடுக்கணுமா? சரி விடு.
இந்த நாலு முடி பண்ணிருக்க வேலையை பத்தியா உமா? உங்க மாமியார கூப்பிட்டு பாரு.
ஆமா சின்ன பொண்ணு, கூப்பிட்டது கூட எனக்கு வருத்தம் கிடையாது. இங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படிலாம் ஏத்தி விடுவு பாரு. அவிய அவிய பாட்டுக்கு நிக்காவ. இதுக்கு என்ன வந்துச்சு? அவனை கூப்பிடு இவனை கூப்பிடுன்னு சொல்லிட்டு மாதிரி உடனே அதுவும் சேர்ந்து தாளம் போடுது. வசந்தியான பயங்கரமான ஆளாதமா இருக்கா. நம்ம கூட இருந்துகிட்டே நம்ம தலையில மண்ணு வாரி போட்டுருவாளாட்டு இருக்கு. அவ இப்பமா அப்படி எப்பமா அப்படித்தானே செஞ்சிட்டு இருக்கா. நம்ம நான் கொண்டு பொறுத்து நம்ம ஃப்ரெண்டுன்ட்டு போறோம். மத்த ஆள்வ விடுமா இப்படி பண்ணுனா? இது போய் எனக்கு அக்காவா வச்சிருக்கு பாரு. ஒரு விஷ ஜந்து அது.
சரி விடு உமா, கவலைப்படாத.
ஆ சரிடி. வர்க்கீஸ் அண்ணே உட்கார்ந்து சாப்பிடலாம்ல?
இல்ல பரவாயில்ல உமா, நின்னுக்கிடேன்.
உங்க துணைக்கு ஒருத்தர் இல்லாம போயிட்டாவல. எங்க வீட்டுக்காரவில எங்க?
ஏதோ பிளேட் வாங்க போறேன்னு போனேன்.
ஆமா நான் தான் பாக்கு தட்டு வாங்குறதுக்கு அனுப்பி விட்டேன். மறந்துட்டேன் பத்துடுங்க. வீட்ல அவ்வளவு சில்வர் பிளேட் இல்லல்ல, அதான் பாக்கு தட்டுனா ஈஸியா இருக்குமேன்னு பார்த்தேன். ஆமா ஆமா, அதை நான் சாப்பிட்டுட்டு அந்த தூக்கி போட்டு போகலாம். மாதிரி இல்லைன்னா கழுவி வீட்டுல அடக்கணும் ஒரு ஆள் கிடந்து. ஆமா ஆமாக்கா, ராணி அக்கா, லட்சுமி அக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் வீட்டுக்கு கேக் எடுத்து வச்சிருக்கேன். அண்ணனுக்கு கொண்டு கொடுத்துருங்க. ஆ சரிம்மா. எடி சந்தியா பாத்தியா? என்னதுமா?
ஆமா ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்க பாருங்கம்மா. பாத்தியா டிவி ஃப்ரெண்ட்ஷிப்ப?
பாத்தே பாத்தே. என்னதுமா? உமாலோ நீ வீட்டுக்கு தந்து விடுவான்னு சொன்னதுக்கு நீங்களா கேட்க கூடாது, அவியலா தாராவலான்னு பாப்போம் அப்படி இப்படின்னு பேசினா. இப்ப நீயா தாரேன்னு சொன்னோன்னே அவ மூஞ்ச தொங்க போட்டு நிக்கிறது பாரு. தொங்கலா ஒண்ணும் போடலையே.
ஆனாலும் வடை வாங்கினால.
அது எப்படி தராம இருப்பேன்? எல்லாரும் சீக்கிரம் கேக் சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிட்டுருவோம். ஆ சரிம்மா. அவனுக்கு போய் அடுத்த துணியை போட்டு விட்டு வரேங்க. ஆ சரி சரி போ.